இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு, கால் GT Holidays பண்ணு. GT Holidays, South India's No.1 travel brand.
Varun, ஜோரா கைத்தட்டுங்க.
ம்.
நாப்பா ஜோரா கைத்தட்ட சொன்னபடி தட்டுற.
ஏன் நீங்க ஜோரா தட்டுறது?
நீங்க தட்டுங்க, நீங்க தட்டுங்க ப்ரோ.
நீங்க தட்டுங்க ப்ரோ. போதும் ப்ரோ இது.
முதல் செய்தியை படிச்சிட்டீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமா, அதுதான் இப்படி தட்டிட்டு இருக்கேன்.
சரி, அது என்ன முதல் செய்தின்னு பாக்குறதுக்கு முன்னாடி முக்கியமான ஒரு செய்தி இருக்கு.
ம்.
நாளை 18வது மக்களவை தேர்தல் முடிவுகள் வெளியாகுது. நம்ம தலையெழுத்தெல்லாம் எழுத போற ஒரு முக்கியமான ஒரு நாள்.
ம். ஆமா, அவ்வளவு பேர் வாக்களிச்சு அந்த யாரு பிரதமர் அப்படின்னு தெரிஞ்சுக்க போறோம்.
ஆமா ஆமா, அதனால வந்து விகடன் வெப் டிவில காலையில இருந்து தொடர் நேரலை வந்து பண்ண போறோம்.
ம்.
நிச்சயம் பார்த்து உங்க ஆதரவு கொடுங்க.
அதே மாதிரி அந்த நம்ம IPS WhatsApp channel அதுலயும் தொடர்ந்து ரிசல்ட்டை பத்தின அப்டேட்ஸ் வந்துட்டே இருக்கும். அதுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம். இணையாதவங்க இணைஞ்சுக்கோங்க. நம்ம வந்து நாளை சந்திப்போம்.
நாளைக்கு வந்து 2 ஷோ வேற இருக்கு IPSல.
ம்.
மத்தியானம் 3 மணி, அப்புறம் 7 மணி.
ம்.
சரவெடிதான்.
ஆமா, அதனால எல்லாத்துக்கும் தயாராயிருங்க. நாங்களும் தயாராகிக்கிட்டு இருக்கோம். நாளை சந்திப்போம். இப்போ நிறைய செய்திகள் இருக்கு.
போயிடலாமா?
ம்.
ஓகே, ஷோக்குள்ள போயிடலாம். Welcome to the imperfect show. என்ன ராமலிங்கம், எப்படி இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரிதான் வந்திருக்காரு ராஜீவ் குமார், இந்திய தலைமை தேர்தல் ஆணையர்.
ம். ம்.
தேர்தல் தேதி அறிவிக்கிறப்ப மார்ச் மாசம் பார்த்தது மனுஷனை இன்னைக்குதான் திருப்பியும் பார்க்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்கு.
ஆமா.
இந்திய தேர்தல் வெற்றிகரமா நாங்க நடத்தி முடிச்சிருக்கோம், வெற்றிகரமா நடத்தி முடிச்சிருக்கோம்.
என்ன? அப்படியா?
64 கோடி மக்கள் வாக்களிச்சிருக்காங்க, மக்களுக்கு நாங்க வாழ்த்து சொல்றோம்னு சொல்லிட்டு 3 தேர்தல் ஆணையர்களும் எழுந்துச்சு நின்னு மக்களுக்கு ஜோரா கை தட்டினார்கள்.
ம்ஹும். இவங்க பண்ணதுக்கு நம்ம இவ்வளவு தட்டுறதே பெருசு. நீ இதுல இல்ல ப்ரோ, இன்னும் வேகமா தட்டணும்னு சொல்ல வந்தேன்.
நல்லா என்னப்பா அது, அதான் இன்னும் நல்லா ஜோரா வந்து கை தட்டணும். அதுல அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, G7 நாடுகளை அங்க வாக்களிச்ச வாக்காளரை கம்பேர் பண்றப்ப 1.5 மடங்கு அதிகமா இருக்கு.
ம்.
அதே மாதிரி ஐரோப்பிய யூனியன்ல 20 நாடுகள் இருக்கு, அங்க இருக்கிற வாக்காளர்கள் வாக்களிச்சதோட 2.5 மடங்கு இந்திய தேர்தலில் மக்கள் வாக்களிச்சிருக்காங்க. ஜோரா கைத்தட்டுங்க அப்படின்ட்டு அவங்களுக்கு அவங்களே பாராட்டு தெரிவிச்சுக்கிட்டு
இல்ல, இதை எப்படி கம்பேர் பண்ணா, இந்திய வாக்காளர்கள் 97 கோடி பேரு, அதுல இவ்வளவு பேர் வாக்களிச்சிருக்காங்கன்னு தான் கம்பேர் பண்ணோம். மற்ற நாடுகள், சின்ன சின்ன நாடுகள்லாம் ஒன்னா சேர்த்துக்கிட்டு அதை விட அதிகம் அப்படின்னு சொல்றது சரி சொல்லியிருக்காரு.
கம்மியா தான் இருக்குன்னு சொல்றாங்க கடந்த காலங்கள்ல ஒப்பிடுறப்ப அந்த வாக்குப்பதிவுங்கிறது.
ம். ம்.
ஆனா அவர் 64 கோடிங்கிறதே சாட்டிஸ்பேக்ஷன் ஆயிருக்காரு இந்திய தலைமை தேர்தல் ஆணையர் ராஜீவ்குமார்.
ம்.
இதுல என்னன்னா, 2019ல 248 இடங்கள்ல மறுதேர்தல் நடந்தது. ஆனா 2024ல 39 இடங்கள்ல தான் மறுதேர்தல் நடந்திருக்கு.
ஆனா கோரிக்கை அதிகமா வச்சாங்க காங்கிரஸ், இதுலலாம் நடத்தணும், பாஜக வந்து முறைகேடு பண்ணாங்கன்னுலாம் சொன்னாங்க. பட் இவங்க கம்மியா நடத்திட்டு அதையும் ம்.
சேர்த்துக்கிறாங்க. வன்முறை ரொம்ப ரொம்ப கம்மியா நடந்தது இந்த தேர்தலில் தான்.
ஓஹோ!
எப்ப பார்த்தாலும் டிவியில தேர்தல் நடக்கிற வன்முறை வன்முறைன்னு காட்டுவாங்க. இந்த டைம் வன்முறை நடக்கல, நீங்க பாத்தீங்களா அப்படின்னாங்க. நான் மணிப்பூர்ல எல்லாம் நம்ம பார்த்தோம்னு நினைக்கிறேன், அவரு அது கூட பார்க்கலன்னு நினைக்கிறேன்.
ம்.
எடப்பாடி பழனிசாமி டிவியில பார்த்து தெரிஞ்சுக்கிட்டாரு.
ஆமாமா. இல்ல, மணிப்பூர்ல வந்து தொடர்ச்சியா வன்முறை நடந்துகிட்டே இருந்தது. அதுக்கிடையில தான் தேர்தலே நடந்தது.
அதனால
அது வந்து ஆட்சியாளர்கள தான் நீங்க கேள்வி கேட்கணுமே தவிர தேர்தல் ஆணையத்தை கேட்க முடியாது.
தேர்தல் ஆணையரை கேள்வி கேட்க முடியாது.
ம்.
சரி, எது எப்படியோ ஒரு 10,000 கோடிக்கான அந்த போதைப் பொருள் பரிசு பொருட்களை கைப்பற்றிருக்காங்களாம்.
ம்ஹ்ம்.
தேர்தலை நாங்க நேர்மையான முறையில் நடத்தி முடிச்சிருக்கோங்கிறத அறிவிச்சிருக்காரு ராஜீவ் குமார்.
ஓகே. திரும்ப ஒரு கைதட்டல்.
திரும்ப மனசார நம்ம வந்து கைத்தட்டிருக்கோம் ராஜீவ் குமார் அண்ட் டீமுக்கு.
நம்ம ஏன் ஜி ஜி மாரி என்ன டாஸ்க் எல்லாம் பண்ண ஆரம்பிச்சிட்டோம்.
சூப்பர் அப்பு.
கை தட்டுறது, தட்டை எடுத்துட்டு வந்தா அடிச்சிருக்கலாம்.
தட்டு கூட மிஸ் பண்ணிட்டோம் நம்ம. சரி, ஓகே.
சரி விடுங்க.
அதே மாதிரி இந்திய தேர்தல் தலைமை அலுவலகத்திலிருந்து எல்லா தேர்தல் அலுவலர்களுக்கும் ஒரு வந்து ஆணை போயிருக்கு.
ம்.
வழிமுறைகள்லாம் வெளியிட்டிருக்காங்க. அதுல முக்கியமானது என்னன்னா, ஒரு வேட்பாளர் வெற்றி பெறாரு அப்படிங்கிற பட்சத்துல ரெண்டாவது இடம் பிடிக்கிற மூன்றாவது இடம் பிடிக்கிற வேட்பாளர் சந்தேகம் இருக்கும் பட்சத்துல 5% EVM micro controller விவிபேட்டை வந்து செக் பண்ணி பாத்துக்கலாம் அப்படிங்கறத வந்து சொல்லியிருக்காங்க.
ம். காசு அவங்களே கட்டணும். அது சரியா இருந்தா திரும்ப குடுத்துருவாங்க.
ஆமா,
இது வந்து உச்சநீதிமன்றத்துல இருந்து வந்த உத்தரவு.
அதேதான்
இவங்க வழிமுறைன்னு சொல்லி போட்டிருக்காங்க.
போட்டிருக்காங்க.
ம்.
மொத்தத்துல தேர்தலை நேர்மையா நடத்துறாங்களாம் அவங்க, அதான் சொல்றாங்க. நேர்மையா நடத்திருக்காங்க.
நடத்திருக்காங்க. ஆமாமா. இல்லன்னா கை தட்டுவாங்களா எந்திரிச்சு?
ஆமா, நம்ம கைத்துட்டோமா அது இல்லாம
ஆமா. ஆமா. அவங்களே அவங்கள வேற கலாய்ச்சிக்கிட்டதாலாம் சொன்னாங்க. இந்த மாரி மீம்ஸ்லாம் போட்டு வந்து எங்கள கேட்கறாங்க. எங்க நீங்க அப்படின்னு. நாங்க இங்க தான் இருக்கோம் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நிக்கிறாங்க.
பார்த்துட்டோம்ல ராமலிங்கத்தை,
ஆமா. வந்துட்டாருல்ல வெளிய.
எங்க ஆளையே பார்க்க முடியல ராமலிங்கம்.
ஆமா. அந்த மாரி இருந்துச்சு. ஆனா வந்துட்டாரு. நாளைக்கு வந்து வாக்கு எண்ணும் பணிகளுக்காக தீவிரமா வேலை பார்த்துட்டு இருக்காங்க. இதுக்கிடையில வந்து பாஜகல இருந்து ஒரு புகார் கொடுத்திருக்காங்க. இந்தியா கூட்டணி தலைவர்கள்லாம் போய் தலைமை தேர்தல் ஆணையர் எல்லாம் சந்திச்சதா தகவல்கள்லாம் வெளியாச்சு.
அவங்க என்ன சொல்றாங்கன்னா, முதல்ல வந்து தபால் வாக்குகளை தான் எண்ணணும்.
ம்.
ஏன்னா தபால் வாக்குகள் அரசாங்க ஊழியர்கள் தான் முன்னாடி போட்டுட்டு இருந்தாங்க. இப்ப 85 வயதுக்கு மேற்பட்ட 80 வயசுக்கு மேல இருக்கிற முதியோர்களும் வந்து போட்டிருக்கிறதுனால முதல்ல தபால் வாக்குகளை எண்ணுங்க, அதன் பிறகு இவிஎம் மிஷின் எண்ணுங்கன்னு கோரிக்கை வச்சிருக்காங்க. அந்த கோரிக்கை வந்து கார்கே, இங்க ஸ்டாலின், அரவிந்த் கெஜ்ரிவால், இந்த மாதிரி இந்தியா கூட்டணி தலைவர்கள் எல்லாருமே கையெழுத்து போட்ட அந்த கோரிக்கையை தான் தலைமை தேர்தல் அலுவலர்கிட்ட வந்து கொடுத்துருக்காங்க.
ம்.
அதே மாதிரி நாங்க மட்டும் சும்மா இருப்போமான்னு சொல்லிட்டு NDA சார்பாக BJP தலைவர்களும் போய் சந்திச்சிருக்காங்க.
ஆமா. நிர்மலா சீதாராமன் தலைமையில போயிருக்காங்க. போயிட்டு இந்த மாதிரி சில கட்சிகள் காங்கிரஸோட சேர்ந்த சில ஆட்கள்லாம் என்ன பண்றாங்கன்னா, நம்ம தேர்தல் நடைமுறையை சிறுமைப்படுத்துறாங்க. அந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது. நீங்க வந்து நியாயமான முறையில இந்த வாக்கு எண்ணிக்கையை நடத்தி முடிக்கணும் அப்படின்னு இவங்களும் ஒரு கோரிக்கை வச்சிருக்காங்க. ஒரு லெட்டரை கொண்டு போய் கொடுத்துருக்காங்க. இவங்க இங்கே காங்கிரஸ்ல இருந்து ஏன் நீங்களே உங்ககிட்ட புகார் கொடுத்துக்கிறீங்க அப்படின்லாம் ஓட்டிக்கிட்டு இருந்தாலும் நமக்கு தெரியும் BJP வேற தேர்தல் ஆணையம் வேற அப்படிங்கிறது.
அதுல மாற்றுக்கிறதே இருக்க முடியாது.
ம்.
நாளைக்கு தான் 2024 18வது மக்களவை தேர்தல் முடிவுகள் வெளியாகுது.
ம்.
ஆனா நேத்தே வந்து 2 மாநிலத்தோட சட்டமன்ற முடிவுகள் வெளியாயிருக்கு. அருணாச்சல் பிரதேசம், சிக்கிம்.
ஆமா. சிக்கிம்ல வந்து சிக்கிம் கிராந்திகாரி மோர்ச்சா அவங்க தான் ஆளுங்கட்சி. அவங்க ஆட்சியை தக்க வச்சுக்கிட்டு இருக்காங்க. 32 சீட்ல 31 சீட் அவங்க தான் ஜெயிச்சிருக்காங்க.
அங்க வந்து நோட்டாவுக்கும் கீழே தான் காங்கிரஸ் அப்படிங்கிற விஷயம் வந்து வந்திருக்குது. இன்னொரு ஒரு இதையுமே இன்னொரு சீட்டு மிச்சம் இருக்குல்ல, அதையுமே வந்து சிக்கிம் ஜனநாயக முன்னணி அவங்க தான் மாநில கட்சிகள் தான் ஜெயிச்சிருக்காங்க. அங்க என்னைக்குமே தேசிய கட்சிகளுக்கு இடம் இல்லை அப்படின்னு அந்த ஊர் மக்கள் வந்து சொல்லி வாக்களிச்சு வெளியே அனுப்பிச்சிருக்காங்க.
BJP காங்கிரஸ் நோட்டா கீழேனா?
BJP நோட்டாக்கு மேலதான் அவங்க வந்து ஓட் பர்சன்டேஜ் அதிகமா வாங்கியிருக்காங்க இங்க. இன்னொரு பக்கம் வந்து அருணாச்சல் பிரதேஷ் அங்க ஜெயிக்கிறதுக்கு, அதாவது தேர்தலுக்கு முன்னாடியே 10 இடங்களை பாஜக வந்து அண்ணா போஸ்டா ஜெயிச்சிருந்தாங்க. இப்போ 60 இடங்கள்ல மொத்தம் 46 இடங்கள் வந்து பாஜக பக்கம் வந்திருக்கு. காங்கிரஸ்க்கு ஒரே ஒரு சீட்டு தான் கிடைச்சிருக்கு. என்பிபி கட்சி அவங்க வந்து 6 இடங்கள்லையும், என்சிபி கட்சி வந்து 3 இடங்கள்லையும் ஜெயிச்சிருக்காங்க. ஸோ திரும்ப அங்க பாஜக ஆட்சி தான் அமையுது அருணாச்சல்ல.
ஓகே,
இதெல்லாம் பார்த்துட்டு பாஜக காரங்க சொல்றது இது இன்னைக்கான முடிவு தான் அப்படியே ரிப்பீட் ஆக போகுது, அருணாச்சல் முடிவு தான் அப்படியே இந்தியாவுக்கும் வரப்போகுது அப்படின்னு சொல்றாங்க.
பொறுத்திருந்து பார்ப்போம். இன்னும் 13 மணி நேரம் தானே இருக்கு.
ம்.
மணி இப்ப 7, காலையில 8 மணிக்கு இருந்து ஆரம்பிக்கும்.
ம். நாளைக்கு
இந்நேரம் நம்ம ஷோ நடந்துகிட்டு இருக்கப்ப தெரிஞ்சிருக்கும் என்ன நிலைமை அப்படிங்கிறத.
தெரிஞ்சிருக்கும். நாளைக்கு ஒரு ஒரு மணி 1:30 மணிக்கு தெரிஞ்சிருக்கும் என்ன நடக்க போகுதுன்னு.
ஆமா, 11 மணிலேருந்தே தெரியும்.
ம்.
பொறுத்திருந்து பார்ப்போம். ஆனா பிரதமர் மோடி மனுஷங்க வந்து தியானம்லாம் பண்ணிட்டு போனார்ல, ஃபுல் எனர்ஜியோட வந்து போயிருக்காராம், அவரே சொல்லியிருக்காரு.
ஆமா. ம். ஆமா. ம்ஹும்.
நேத்து மட்டும் 7 மீட்டிங் வந்து போட்டிருக்காரு. வெப்ப அலை நார்த் இந்தியாவில ரொம்ப அதிகமா இருக்குல்ல, அதை பத்தின ஒரு மீட்டிங். அதே மாதிரி நிலச்சரிவு ஏற்படுதல் அதை பத்தி ஒரு மீட்டிங், ரேமல் புயலுக்காக ஒரு மீட்டிங், அதே மாதிரி அடுத்த 100 நாள் நம்ம என்ன பண்ணணுங்கிற மாதிரி ஒரு மீட்டிங்.
ம்ஹும். ஷூட்டிங் முடிச்சுட்டு மீட்டிங்கா?
கான்பிடென்ட்
இது நான் சொல்லல, எதிர்கட்சிகள் சொல்லிட்டு இருக்காங்க. ஷூட்டிங் முடிச்சுட்டு போய் மீட்டிங் போட்டுட்டு இருக்காருன்ட்டு.
அதான் வந்து 7 மீட்டிங் ஒரே நாள் நடத்தி முடிச்சிருக்காரு.
ஓ! ஆனா வந்து எனக்கு அவர்கிட்ட ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம் என்னன்னா, தியானம் பண்ணிட்டு இருந்தாரு. நம்ம இங்க பாத்துட்டு இருந்தோம். அந்த நேரத்துல 31ஆம் தேதி சாயந்தரம் ஒரு 5:30 மணி வாக்குல ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. ரெமல் புயல்ல மக்கள் நிறைய பாதிக்கப்பட்டிருக்காங்க, அவங்க எல்லாம் மீண்டு வரணும், அரசு உதவி பண்ணணும்னு. அது முடிஞ்சு 3 நாள் ஆனா கூட தியானத்துல இருக்கும் போது இடையில அவர் வந்து அந்த ட்வீட்டை வந்து போட்டிருக்காரு.
அது முன்னாடி படங்கள்லாம் பத்திரிக்கை இல்லையா, தியானத்துல முனிவர் தியானம் பண்ணிட்டே இருப்பாரு.
ம்.
அப்ப வந்து எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு நினைக்கிறது நடந்துகிட்டு இருக்கும்.
அவருக்கு வந்து
அந்த மாதிரி தியானத்துல ரேமல் புயல்னால பாதிக்கப்பட்ட ஞாபகம் அவர் சொல்ல சொல்ல வார்த்தை வார்த்தை ஒரு டைப் பண்ணி ட்விட்டர்ல பப்ளிஷ் ஆயிருக்கும்.
ஓ யார் அட்மின் போட்டிருப்பாரா இல்ல இவரு சொல்ல சொல்ல போயிருச்சு போல அதுவே.
அவரே சொன்னாதான் தெரியும் அட்மின் போட்டாரா அவருக்கு போட்டாரான்னு.
ஆமா. சரி, இன்னொரு பக்கம் வந்து மோடியை பத்தி பேசும்போது ராகுல் காந்தியால மோடியோட நண்பர் அப்படின்னு சொல்லப்படுற அதானி அவர் வந்து திரும்ப நம்பர் 1 இடத்துக்கு வந்துட்டாரு. ஆசியால உள்ள கோடீஸ்வரர்கள் பட்டியலில் நம்பர் 1 இடத்துக்கு வந்துட்டாருன்னு ப்ளூம்பர்க் இருந்து ஒரு இது வெளியிட்டிருக்காங்க. அவங்க வெளியிட்ட லிஸ்ட் படி 9 லட்சத்துக்கும் அதிகமான 9 லட்சம் கோடிக்கு மேல சொத்து வச்சிருக்காரு அதானி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவர் வந்து முதல் இடத்துல இருக்காரு. அம்பானி வந்து ரெண்டாவது இடத்துல இருக்காரு. அவரும் 9 லட்சம் கோடியே இருக்காரு. அவர் அதுக்கு மேல தாண்டி போயிட்டதுனால அவர் மேல வந்துட்டாரு அதானி. ஸோ இவங்க இந்தியால உலக அளவுல பார்க்கும்போது 11, 12வது இடத்துல அடுத்தடுத்து இருக்காங்க.
இது யாருக்கு கிடைச்ச வெற்றி?
வெற்றி இது வந்து அதானிக்கு கிடைச்ச வெற்றி, அம்பானிக்கு கிடைச்ச வெற்றி.
அதானி கிடைச்ச வெற்றி தான்ப்பா. அவர் பிசினஸ் பண்றாரு, அவரால வெற்றி அவருக்காக கிடைக்குது. ஆனா எக்ஸிட் போல் வந்ததும் போதும் நிப்டி சென்செக்ஸ் எல்லாம் எங்கேயோ எகிரிக்கிட்டு இருக்கு, அப்படியே வானத்தை தொலைச்சிட்டு போயிரும் போல போய்கிட்டு இருக்கு.
எகிறிட்டு போயிட்டு இருக்கு.
இப்போ நாளைக்கு தான் தெரியும் என்னங்கிறது.
ஆமா, நாளைக்கு ஏறுதா இறங்குதாங்கிறது நாளைக்கு.
எத்தனை பேர் இல்ல, சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, இப்போ முன்னாடி எலெக்ஷன் நடந்துட்டு இருப்ப ரொம்ப டிப்ல வந்து போச்சு.
ம்.
இப்ப பாருங்க நிறைய பணம்லாம் போட்டிருப்பாங்க, இப்ப மேல வருதுல பணத்தை எடுத்து வெளியே ஏறி இருப்பாங்க நிறைய பேரு, நிறைய பேர் சிக்க போறாங்கன்னா சொல்றாங்க.
ம்.
பட் நாளைக்கு தான் தெளிவான முடிவுகள்லாம் தெரியும். அதை தாண்டி அமித்ஷா வந்து 150 கலெக்டர் கிட்ட மீட்டிங் போட்டிருக்காரு.
ஆமா.
அவரு
ம். தேர்தல் நடத்தை விதிகள் இருக்கும்போது இதெல்லாம் பண்ணலாமா?
நாட்டுக்காக தானே
நாட்டுக்காகவா இல்ல ஓட்டுக்காகவான்னு எதிர்கட்சிகள் கேக்குறாங்க.
மீட்டிங்லாம் போட்டிருக்காரு. அது கொஞ்சம் சர்ச்சையை ஏற்படுத்தி இருக்கு. இன்னொரு பக்கம் இந்த எக்ஸிட் போல், இந்த எக்ஸிட் போலை பத்தி தான் எல்லாரும் பேசிட்டு இருக்காங்க.
ம். ம்.
அதனாலதான் சென்செக்ஸ் எல்லாம் ஏறுதான் இறங்குதான் என்னென்னமோ பண்ணுது.
சாய் தான் உருளுதாங்கிற மாதிரி.
ஆனா இந்தியா கூட்டணி இருக்கிற எல்லாருமே கடுமையா எதிர்க்கிறாங்க. பட் பாஜகக்காரங்களும் எதிர்க்கிறாங்க.
ம்.
ஏன்னா வந்தது 370 தான், நாங்க 400 சொல்லிக்கிட்டு இருக்கோம், தவறுங்க, 370 நாங்க புறக்கணிக்கிறோம் அப்படிங்கிறாங்க.
அதுலயும் my axis India today அவங்க கொடுத்துருக்காங்க, நீங்க 400 தானே கேட்டீங்க, 401 மேல ஒண்ணு போட்டு கொடுக்குறோன்னு.
நீங்க எல்லாருமே வந்து 400க்கு மேல போட்டாதான் இதை எழுதிட்டு போவோம், இதெல்லாம் கம்மிங்கிறாங்க.
பாஜக வந்து ஃபீல் பண்றாங்களா?
NDA கூட்டணி கட்சிகள்லாம் தான் சொல்றாங்க, இவங்களும் எதிர்க்கிறாங்க.
ம். ம்.
என்ன மம்தா என்ன சொல்றாங்கன்னா, 2016, 2019, 2021 இந்த மாதிரி எல்லா கருத்து கணிப்பையும் நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். இது வரைக்கும் இவங்க சொன்ன எதுவுமே நடந்தது கிடையாது, மாறாதான் நடந்திருக்கு.
ம்ஹும்.
உறுதியா வெஸ்ட் பெங்கால 25 சீட் நாங்க ஜெயிப்போம் அப்படிங்கிறாங்க.
அவங்களுக்கே 25 தானா நம்பிக்கை இருக்கு. சரி, ஓகே.
ஆமா, அடுத்து ராகுல் காந்தி என்ன சொல்றாருன்னா, இது மோடி மீடியா கணிச்ச ஒரு கருத்து கணிப்பு தான், ஒரு கற்பனையான கருத்து கணிப்பு, நாளைக்கு முடிவு நம்ம பார்ப்போம் அப்படிங்கிறாங்க. இன்னைக்கு காங்கிரஸ் அலுவலகத்துல டெக்கரேஷன்லாம் வேற போய்கிட்டு இருக்கு.
அவங்க ஓவர் கான்பிடென்ட்ல டெக்கரேஷன்லாம் பண்ணிருக்காங்க.
மோடி 7 மீட்டிங் போடுறாரு, 100 நாள் செயல் திட்டம்லாம் என்னங்கிறத கேக்குறாரு. இவங்க அட்லீஸ்ட் அலுவலகத்துக்கு முன்னாடி ஒரு தோரணம் கூட கட்டலைன்னா என்ன?
பிஜேபின்னா பூவுக்கு ஆர்டர் கொடுத்தாங்களான்னு தெரியல அவர் வரும்போது தூவுறதுக்கு. ஆனா இவங்க ரெடி ஆயிட்டாங்க காங்கிரஸ்ல இருந்து.
ஆமா, ஜெயராம் ரமேஷ் வந்து என்ன சொல்றாருன்னா, பாருங்க 2004லயும் NDA தான் ஃபார்ம் பண்ணணும்லாம் சொன்னாங்க, ஆனா வரலாறு வேற மாதிரி மாறி இருக்கு, வரலாறு நிச்சயம் திரும்பும், அதை நம்புங்க அப்படின்னு வந்து சொல்றாரு.
ம். ம். ஓஹோ.
ஏன்னா இப்ப 5 மாசத்துக்கு முன்னாடி கர்நாடகா சட்டமன்ற தேர்தல் நடந்தது இல்ல, அப்ப காங்கிரஸுக்கு 80-90 தான் கிடைக்கும்னு சொன்னாங்க, ஆனா 135 கிடைச்சது, இதேதான் வந்து மாறி வரும் அப்படின்னு மாதிரி சொல்லியிருக்காரு.
ம். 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 ஓகே. அவர் வந்து 2004 4ல முடியுது, 2024 4ல முடியுதுங்கிற மாதிரி லாஜிக் சொல்லாம வேற ஒரு லாஜிக் சொல்லியிருக்காரு. இதுக்கிடையில மல்லிகார்ஜுனா கார்கே அவர் வீட்டுல வந்து அன்னைக்கு 1ஆம் தேதி சாயந்தரம் மீட்டிங்லாம் நடத்துனாங்க. நடத்தி அந்த எக்ஸிட் போல் வர இருந்தது இல்ல, அதுக்கு கொஞ்சம் முன்னாடியே நம்ம நம்பர் சொல்லிடணும்னு நினைச்சாங்களா என்னன்னு தெரியல. அவங்க வந்து என்ன சொல்லிட்டாங்க, கார்கே வெளியே வந்து மீட்டிங்லாம் நல்லபடியா முடிஞ்சுது, நாங்க 295க்கும் அதிகமான இடங்கள்ல ஜெயிச்சு ஆட்சி அமைப்போம் அப்படின்னு வந்து கார்கே சொல்லியிருக்காரு.
இந்த எக்ஸிட் போல்ஸ் வந்ததுக்கு அப்புறமும் காங்கிரஸ்ல இருந்து என்ன சொல்றாங்கன்னா, இது அங்க வாக்கு எண்ணிக்கை மையத்துல உள்ள அதிகாரிகளை மிரட்டுறதுக்காக தான் இந்த மாதிரி நம்பர்ஸை சொல்றாங்க. இவங்க தான் இவ்வளவு மார்ஜின்ல ஜெயிப்பாங்க போல, எதுக்கு இவங்களை பகச்சுக்கிட்டுன்னு பாஜக ஏஜென்ட்டுகளுக்கு சாதகமா நடந்துக்குவாங்க அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டுக்காக தான் இந்த எக்ஸிட் போலுங்கிற மாதிரி காங்கிரஸ்ல இருந்து சொல்லிட்டு இருக்காங்க.
ஆனா நிறைய எக்ஸிட் போல் முடிவுகள் கரெக்டா 370 370 அப்படின்லாம் வந்துருந்தது இல்ல, ஒரே மாதிரி இருந்து கரெக்டா ஒரே ஆட்களை போய் எடுத்திருக்காங்களாங்கிற ஒரு டவுட்டுமே இருக்கு பொதுமக்கள் மத்தியில.
ஒரே மாதிரி இருந்தது இல்ல? ஆமா. ம்.
அதான் பரக்கலா பிரபாகர், நிர்மலா சீதாராமனுடைய கணவர், அவர் என்ன சொல்றாருன்னா, ஏதோ தில்லுமுள்ளு பண்ண போறாங்க எலெக்ஷன் ரிசல்ட் அன்னைக்கு, அதுக்காக முன்னாடியே மைண்ட் செட்டை ரெடி பண்ணி வைக்கிறாங்க, உஷாரா இருக்கணும், ஜெயிக்க வாய்ப்பே இல்லைங்கிறாரு அவரு.
ஆ. ம். ம். அவர் சொல்றாரு. ஆனா பிரசாந்த் கிஷோர் என்ன சொல்றாருன்னா, அவர் வந்து என்ன சொல்லிட்டு இருந்தாருன்னா, போன முறையோட பாஜக அதிக இடங்கள்ல ஜெயிக்கும்லாம் சொல்லிட்டு இருந்தாருல்ல. இந்த எக்ஸிட் போல்ஸ் வந்ததுக்கு அப்புறம் அவர் எக்ஸ் தளத்துல என்ன சொல்லியிருக்காருன்னா, சில பேர் தேர்தல் பார்வையாளர்கள்னு சொல்லுவாங்க, போலி பத்திரிகையாளர்கள் இருப்பாங்க, இது நம்மளாம் விமர்சகர்கள்னு சொல்லிட்டு சில பேர் சுத்திட்டு இருப்பாங்க, அரசியல்வாதிகளே சத்தம் போட்டு பேசுறவங்களாம் இருப்பாங்க. இவங்கெல்லாம் இனிமே அமைதியா இருக்கணும், இந்த மாதிரி ஆய்வு நடத்துறது, இந்த மாதிரியான விஷயங்கள்ல தேர்தல் வியூகங்கள் பத்தி பேசுறதெல்லாம் நிறுத்திக்கணுங்கிற மாதிரி ஒரு போஸ்ட் போட்டிருக்காரு. ஏன்னா
அவருக்கு அவரே சொல்லிட்ட மாதிரியே இருக்கே.
இவர் கணிச்சதுதான் சரியா எக்ஸிட் போல்ல வந்திருக்கான். அது ஒரிஜினல் போல் ரிசல்ட்ல வந்தா இவர் இந்த ட்வீட்டை போட்டிருக்கலாம், அவசரப்பட்டு போட்டிருக்காரு. ஆனா நாளைக்கு அவர் சொன்னதுக்கு சாதகமா வருமா இல்ல பாதகமா வருமான்னு நாளைக்கு தான் தெரியும். அரவிந்த் கெஜ்ரிவால் டெல்லி முதல்வர், அவர் வந்து டெல்லி மதுபான கொள்கை வழக்குல உள்ள இருந்தாரு. உச்சநீதிமன்ற அனுமதியோட ஜாமீன் வாங்கிட்டு பிரச்சாரத்தை வந்து முடிச்சுட்டு திரும்ப வந்து சிறைக்கு போயிருக்காரு. அந்த இந்தியா கூட்டணி தலைவர்கள் மீட்டிங்லாம் முடிச்சுட்டு அடுத்த நாள் வந்து சிறைக்கு வந்து போயிருக்காரு. அதுக்கு முன்னாடி ஹனுமார் கோயிலுக்கு போய் வெளியே இருந்து வந்தோடனே அங்கே ஹனுமார் கோயிலுக்கு போனாரு. இப்பயும் போயிட்டு அப்படியே போய் உள்ள போயிருக்காரு.
ஆமா,
திகார் சிறையில இருந்து நானும் உங்களை பாத்துக்கிறேன், நீங்களே உங்களை பாத்துக்குங்க. அதாவது நான் உங்களை பாத்துக்கிறேன்னு சொல்லாம நீங்களும் உங்களை பாத்துக்குங்க, நானும் உங்களை பாத்துக்கிறேன், நீங்க வெளியே இருந்து மகிழ்ச்சியா இருந்தீங்கன்னா நானும் உள்ள இருந்து மகிழ்ச்சியா இருப்பேன் அப்படின்லாம் ட்விட்டர்ல சொல்லிட்டு மக்களுக்கு சொல்லிட்டு கிளம்பி போயிருக்காரு.
பகத்சிங்கோட சீடர் நானு, என்னை வந்து கொல்ல கூட முயற்சிப்பாங்க, அதுக்கெல்லாம் நான் வந்து பயப்படுற ஆள் கிடையாதுன்னு சொல்லிட்டு அம்மா அப்பாட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டுலாம் கிளம்பி போயிருக்காரு.
போயிருக்காரு. எப்ப வெளியே
ஆனா திகார் சிறையில எல்லாம் டிவி எல்லாம் இருக்காதுல்ல, எப்படி தெரிஞ்சுப்பாரு ஒரு முடிவுகளை?
ஏன் மசாஜ் எல்லாம் கூட பண்ணாங்களே அவங்க கட்சி அமைச்சர், முன்னாள் அமைச்சர் ஒருத்தர் மசாஜ் சொமேட்டோல வாங்கி தான் சாப்பிட்டுட்டு இருந்தாரு.
சரி பார்ப்போம், பட் தெரியாம போகாத அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு.
ஆமா ஆமா.
அதெல்லாம் தாண்டி என்னன்னா, ராகுல் காந்திக்கு வந்து நேர்ல ஆஜராக சொல்லி உத்தரவு போட்டிருக்கு கர்நாடக சிறப்பு நீதிமன்றம். ஏன்னா கர்நாடக எலெக்ஷன் அப்ப 40% கமிஷன் வாங்குறாங்கன்னு சொல்லிட்டு QR கோட்லாம் அடிச்சு காங்கிரஸ் வந்து பிரச்சாரத்தில் ஈடுபட்டு இருந்தாங்க. அதை வந்து சிவகுமார்லாம் நீதிமன்றத்தில் ஆஜராக விளக்கம் கொடுத்திருந்தாரு. ராகுல் காந்தி ஜூன் 7ஆம் தேதி ஆஜரானு உத்தரவு வந்து போட்டிருக்காங்க சிறப்பு நீதிமன்றத்தில் அவரோட விளக்கத்தை சொல்றதுக்காக.
ஓகே. ஆமா. ஆனா என்ன சொன்னாங்க காங்கிரஸ்ல இருந்து என்ன சொல்றாங்கன்னா, 40% அவங்க கமிஷன் வாங்கினதை மக்களே ஏத்துக்கிட்டு தான் எங்களுக்கு ஓட்டு போட்டாங்க, நீதித்துறையும் ஏத்துக்கும் அப்படின்னு சொல்லி நம்பிக்கை எல்லாம் சொல்றாங்க.
பட் நீதித்துறை தான் சொல்லணும் அதை.
ஆமா, அது வந்து பார்ப்போம் முடியும்.
எப்பவுமே ஃபங்க்ஷன் முடிஞ்சா ரிட்டர்ன் கிஃப்ட் கொடுப்பாங்கல்ல, அந்த மாதிரி நம்ம வாக்காள பெருமக்கள் வாக்களிச்ச வாக்களிக்காத எல்லாருக்கும் ரிட்டர்ன் கிஃப்ட் கொடுத்துருக்கு அரசாங்கம்.
ம். ம்ஹும். என்னது?
தமிழ்நாட்டுல 36 சுங்கச்சாவடிகளுடைய கட்டணம் வந்து உயர்த்தியிருக்காங்க.
ஓஹோ.
ஒரு நாளைக்கு வந்து ஒன் வே போயிட்டு வந்தாங்கன்னு வச்சுக்கோங்க ஒரே நாள்ல, அதுக்கு வந்து 5 ரூபாலேருந்து 20 ரூபா வரைக்கும் ஏற்றிருக்காங்க. மாதாந்திர கட்டணம் வந்து 100 ரூபாலேருந்து 400 ரூபா வரைக்கும் ஏற்றிருக்காங்க.
ம்ஹும்.
அதெல்லாம் தாண்டி குஜராத்ல வந்து இந்த அமுல் நிறுவனம் இருக்காங்கல்ல, குஜராத்ல அமுல் நிறுவனம் நல்லா அந்த பால் மோர்லாம் வந்து விற்பாங்க, தயிர் வெண்ணெய் அப்படின்னு.
ம். ஆமா. ஆ. ஆ. ஐஸ்கிரீம் கூட விற்பாங்க. ஆ.
இது என்னன்னா இப்போ வந்து அவங்க வந்து ரேட்டை உயர்த்திருக்காங்க. ஒரு லிட்டருக்கு 2 ரூபாலேருந்து 4 ரூபா வரைக்கும் வந்து ஏறுதான்.
ம்ஹும். ஓகே. விலைவாசி
இதுதான் சூப்பர் அப்பு. எலெக்ஷன் முடிஞ்சு எப்படி ஏத்துறாங்க பாருங்க, சூப்பர் அப்பு.
7 கட்டம் முடிஞ்சோடனே இது இடையிலே வந்து ஒரு ஜீவோ வந்துச்சு, நாங்க ஏத்திட்டோம், அது தெரியாம ஏத்திட்டோம், திரும்ப வாங்கிக்கிறோம், சுங்கச்சாவடிகளுக்கு கட்டணம் ஏத்தப்படாது அப்படின்லாம் சொல்லி ஒரு ஜீவோ வாங்கினாங்க.
ஏப்ரல் 1ல சொன்னாங்க அதை, அன்னைக்கு அமல்படுத்துறது இல்ல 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 யாரோ தப்பா வெளியிட்டுட்டாங்க அப்படின்லாம் சொன்னாங்க.
அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு ஜீவோ வெளியிட்டு இல்லைன்னு மறுத்தாங்க. அதை இப்போ வந்து செஞ்சிருக்காங்க மத்திய அரசுல இருந்து. இன்னொரு பக்கம் வந்து இந்த VK Pandian அவரை வந்து பத்தி பேசும்போது தமிழர்களே கொச்சப்படுத்திட்டாரு பிரதமர் மோடி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சர்ச்சை போயிட்டு இருந்துச்சு.
ம்
அதுல இப்ப கொந்தளிச்சிருக்காரு அதிமுகவோட தலைவர் ஜெயக்குமார். என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அந்த மாதிரி அவர் வந்து எங்க ஒடிசால நிறைய ரயில் விபத்து ஏற்பட்டுச்சு, அந்த ரயில் விபத்து பாலசோர்ல ஏற்பட்டுச்சுல, அந்த விபத்தப்ப நிறைய உயிர்களை வந்து காப்பாத்தினது VK Pandian தான். அவர் ஒரு மரத்தமிழன், அறவழியில நடப்பாரு அப்படின்னு பஞ்ச் டைலாக்லாம் போட்டிருக்காரு அந்த இதுல.
ம் ம்
அவர் வந்து இது மாதிரி ஒரு ஆளை சொல்றேன்னு சொல்லி ஒட்டுமொத்த தமிழர்களையும் வந்து இவர் கொச்சப்படுத்திட்டாரு, இதுக்கு கடுமையான கண்டனத்தை பதிவு பண்ணிக்கிறேன்னு சொல்லியிருக்காரு. தமிழ்நாட்டின் முன்னாள் முதல்வர் கலைஞர் மு. கருணாநிதியோட நூற்றாண்டு நிறைவு தினம் இன்று. இன்னைக்கு வந்து முதலமைச்சர் அவர் சமாதிக்கு போய் அஞ்சலிலாம் செலுத்தினாரு, அதுக்கப்புறம் மரியாதை செலுத்தினாங்க. எல்லா பக்கமும் வந்து திமுக தொண்டர்கள் அந்த நூற்றாண்டு நிறைவை கொண்டாடிட்டு இருக்காங்க. 101வது பிறந்தநாள் தொடக்கத்தையும் வந்து கொண்டாடிட்டு இருக்காங்க.
ஆமா, டெல்லியிலயுமே வந்து ராகுல் காந்தி, சோனியா காந்தி, கூட்டணி கட்சி தலைவர் எல்லாருமே அஞ்சலி செலுத்தினாங்க.
ராகுல் காந்திலாம் போயிருந்தாரு.
பிரதமர் மோடியுமே ட்விட்லாம் வந்து போட்டிருந்தாரு.
ம்.
கலைஞர் கருணாநிதி, அதே மாதிரி கனிமொழி எல்லாருமே வந்து அஞ்சலி செலுத்தினாங்க.
ஆமா.
அப்புறம் என்னன்னா இப்பயே கொண்டாட்டங்களுக்கு தயாராகுங்கன்னு சொல்லிட்டு ஸ்டாலின்லாம் ட்விட்லாம் வந்து போட்டிருக்காரு.
ஆமா, நாளை இந்தியா கூட்டணியை கொண்டாட இப்போதே தயாராகுங்கள்ங்கிற மாதிரி போட்டிருக்காரு.
கான்ஃபிடண்டோட தான் இருக்காங்க இந்தியா கூட்டணி தலைவர்கள், பொறுத்திருந்து பார்க்கலாம்.
ம். ம்.
ஆனா இந்த சைடு பார்ப்போம் தமிழ்நாட்டில் என்ன நடக்குதுன்ட்டு.
சரி.
NDA கூட்டணியில் இருக்கிற சுயேட்சை
சுயேட்சை கட்சியாது, அது குழு, தொண்டர் உரிமை மீட்பு குழு,
கட்சியா அது குழுவா? அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்பு குழுவுடைய தலைவர்
ஆத்தோஉமிகாவோட தலைவர்.
பலாப்பழ சின்னத்துல போட்டிட்டார் ராமநாதபுரத்துல. அவர் என்ன சொல்றாருன்னா, பலாப்பழம் வெற்றி பெறுறது உறுதிதான், பட் நான் அமைச்சராகனா என்னங்கிறது இறைவன் கையில தான் இருக்கு அப்படின்ட்டு இருக்காரு.
ம்.
மீனாட்சி அம்மன் கோயில தரிசனம் மட்டும் இதை சொல்லியிருக்காரு.
நீங்க எம்பி ஆகிறதே யார் கையில இருக்குன்னு கேட்டுட்டு இருக்காங்க. பட் அவர் கான்பிடென்ட்.
அது வாக்காளர்கள் கையில தான் இருக்கு.
ஆமா, அவரும் வந்து அவ்வளோ கான்பிடென்ட்டா வந்து நான் அமைச்சராகிறத அப்புறம் பார்க்கலாம், ஜெயிச்சிருவேன் அப்படிங்கிறத அவர் சொல்லிட்டு இருக்காரு.
இன்னொரு பக்கம் சரத்குமார், விருதுநகர்ல ராதிகா சரத்குமார் வந்து போட்டியிட்டாங்க பாஜக சார்பாக.
ம். ம்.
தானே கட்சியை தான் போய் சேர்த்துட்டாருல.
ஆமா.
இப்ப அவர் என்ன பண்ணியிருக்காரு, பராசக்தி அம்மன் கோயில் அங்க பிரசனம்லாம் பண்ணியிருக்காரு. ஒரு சுப்ரீம் ஸ்டார் ஃபுல்லா உருண்டு வந்து விருதுநகர்ல ராதிகா ஜெயிக்கணும், மூன்றாவது முறையாக மோடி ஆட்சி அமைக்கணும்னு அங்கப்பிரசனம் பண்ணியிருக்காரு அவரு.
ஓஹோ! ஓகே. நான் கூட அவர் சுயநலவாதின்னு நினைச்சிட்டேன். ராதிகாக்காக பண்றாரோன்ட்டு.
இல்ல, ஏன்னா எல்லாருமே மத்திய அமைச்சர் ஆசையில் இருக்காங்க.
மோடியும் ஜெயிக்கணும்னு நினைச்சிருக்காரு பாருங்க. அவரோட ஜெயிச்சு அவரும் இப்ப இவராக முடியாது, மனைவி ஆக்கிடலான்னு அவர் ஒரு பிளான் போடுறாரு போல.
அவங்க நிறைய கடன்லாம் வேற இருக்குல்ல, உழைச்சி சம்பாரிச்சு அதெல்லாம் அடைச்சிடலாம்லாம் முயற்சி பண்ணுவாங்க.
ம். ஆமா.
இன்னொரு பக்கம் துரை வைகோ, இந்தியா கூட்டணி வெற்றி பெறும், ஆனா மதிமுக அங்கம் வகிக்காது அப்படின்ட்டு இருக்காரு.
ம். நீ யாருப்பா புதுசா அப்படின்னு அவங்களே கேட்பாங்க.
முதல்ல இந்தியா கூட்டணி அங்கம் வகிக்குதா இல்லையாங்கிறதே நாளைக்கு தான் தெரியும்.
ஆட்சி அமைக்குதா இல்லையாங்கிறது நாளைக்கு தெரியும். இவரு அங்கம் வகிக்க மாட்டோங்கிறது எல்லாருக்குமே தெரியுமே. இது எதுக்கு அவங்களே அறிவிச்சுக்கிறாங்க?
அவரே சொல்றாரு, எங்களுக்கு வேணாங்க, எங்களுக்கு வேணாம், எங்களுக்கு வேணாம், கொடுக்கவே இல்லையே.
கொடுக்க மாட்டாங்க. முதல்ல ஆட்சி அமைச்சா பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரிதான் இவங்க பேசிட்டு இருக்காங்க எதிர்கட்சிகள். சரி, நாளைக்கு வந்து இன்னும் நிறைய கூத்துகள் நடக்கும் போல தமிழ்நாட்டுல.
ஆமா, IMPERFECT SHOWல தொடர்ந்து இணைஞ்சிருங்க.
ம்.
நாளைக்கு நிறைய கலகலப்பான செய்திகளோட ஏகப்பட்ட விஷயங்கள்லாம் பண்ணிருக்கோம். அதே மாதிரி நாளை காலையிலேருந்து live 7:30 மணிலேருந்து விகடன் டிவியில தொடர்ந்து live டெலிகாஸ்ட் பண்ண போறோம்.
ம்.
அதே உடனுக்குடனான அந்த செய்திகளை விகடன் அந்த வாட்ஸ்அப்லேயும் வந்து போட போறோம். IMPERFECT show WhatsApp சேனல்லையும்.
நம்ம IMPERFECT show WhatsApp குரூப்ல. ம்.
ஆமா, இணைஞ்சிருங்க. அப்புறம் வந்து T20 வேற நடக்குது இல்ல, விளையாட்டு செய்திகளுக்கு வந்துட்டோம்.
ம். ஆமா, விளையாட்டு செய்திகள் வந்து இங்க அமெரிக்காலையும் யூஎஸ்லயும் வெஸ்ட் இண்டீஸ்லயும் நடக்குது அந்த T20 போட்டிகள். அதுல வந்து வார்ம் அப் மேட்ச் எல்லாம் இந்தியா விளையாடி முடிச்சிருக்காங்க. அதுல ஒருத்தர் வந்து ரோஹித் சர்மாவை பாக்குறதுக்காக உள்ள ஓடி வந்திருக்காரு. அவரை வந்து நம்ம ஊர்லலாம் அவங்க பிடிச்சிட்டு கூட்டு போயிடுவாங்க. அங்க ஒரு ரசிகரை அடிச்சு பிடிச்சி ஒரு மாதிரி அவரை கைது பண்ணி காவல்துறை கைது பண்ண வீடியோ வந்து வைரல் ஆயிருக்கு. ரோஹித் சர்மாவும் கொஞ்சம் பதறி போய் என்ன பண்றீங்கிற மாதிரி என் ஃபேன் அவரு அப்படின்லாம் சொல்லி ஏதோ பண்ண அந்த வீடியோ காட்சிகள் வைரல் ஆயிட்டு இருக்கு.
ஏன்னா இந்தியால வேற மாதிரி டீல் பண்ணுவாங்க ரசிகர்களை. பட் அமெரிக்கா போலீஸ் வந்து இந்த படத்துல எல்லாம் பார்ப்போம்ல, முதுகு கட்டி வச்சு கும்முன்னு கும்மிட்டு இருந்தாங்க அந்த ரசிகரை போட்டு.
கட்டி
எது எப்படியோ இந்தியா வெற்றி பெறணும் T20 மேட்ச்ல
ம். T20 மேட்ச்ல இந்தியா வெற்றி பெறணும்.
வெற்றி பெறணும். மா, நான் தூங்க போறேன்.
இப்படிதான் 4 மாசமா 10 மணிக்கு தூங்க போறேன்னு சொல்லிட்டு விடிய விடிய போனையும் லேப்டாப்பையும் நோண்டிக்கிட்டு இருக்கான்.
நாங்க ஸ்கூல் படிக்கும் போது மட்டும் ஏன்னே ஜூன் 1ஆம் தேதி ரீஓபன் பண்ணீங்கன்ட்டு 90s kids எல்லாம் பண்ண போறாங்களா?
ஆமா, இப்பெல்லாம் தள்ளி போட்டிருக்காங்க.
வெயிலுக்கெல்லாம் தள்ளி போடுறாங்கப்பா.
வெயிலு காட்டு வெயில்
அப்போயும் மட்டும் வெயில் அடிக்கும். ஏங்க நாங்க ஸ்கூல் படிக்கிறோம்ப்பா, அநியாயமா இருக்கே.
இப்ப அடிச்சது வேற மாதிரி போயிட்டு இருக்கு வெயில்.
பணம் மட்டுமே வாழ்க்கை இல்லை ப்ரோ.
பின்ன
ஜிபே, பேடிஎம். இந்தியா கூட்டணியின் அமைச்சரவையில் மதிமுக இடம் பெறாது துரை வைகோ.
முதல்ல அமைச்சரவையில் இந்தியா கூட்டணி இடம்பெறுமா என்னன்னே தெரியல. இவர் இதுல தமிழகம் மதிமுக இடம்பெறாதான்.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
கிளைமேக்ஸ் நெருங்கியிருக்கோம்.
ம்.
I am waiting அப்படின்னு எல்லாருமே ஒவ்வொருத்தரும் இந்திய குடிமக்கள்லாம் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ம். ஆமா. அதனால ம்.
காத்திருப்போம். இன்னும் 13 மணி நேரம் தான் வெயிட்டிங்.
<laughs>
நானும் வருணும் காலைல 5 மணிக்கு வரலான்ட்டு இருக்கோம் ஆஃபீஸுக்கு. விட்டா நைட்டு இங்கே படுத்து தூங்கிறோம் போல தெரியுது.
ஆமா.
ஒரு கிளைமேக்ஸ்ல நின்றுகிட்டு இருக்கோம்ல, அதனால அந்த கிளைமேக்ஸுங்கிற விருதையே மோடிக்கும் ராகுலுக்கு வந்து கொடுத்துட்டு நாளை வந்து சந்திக்கலாம்.
ம். ஓகே.
நன்றி, வணக்கம்.
நன்றி.
இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு, கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. GT Holidays, South India's No.1 Travel Brand.
Vikatan welcome back இப்ப வெறும் 29 ரூபாயில். ஜூனியர் விகடன், ஆனந்த விகடன், நாணயம் விகடன் உள்ளிட்ட 8 டிஜிட்டல் இதழ்கள், வேல்பாரி, நீரதிகாரம், அணிலாடும் முன்றில் உள்ளிட்ட கிளாசிக் தொடர்கள், சுஜாதா, எஸ் ராமகிருஷ்ணன், அசோகமித்ரன் உள்ளிட்ட நட்சத்திர எழுத்தாளர்களின் சிறுகதைகள் என 29 ரூபாயில் 3 மாதங்களுக்கு விகடனை அன்லிமிட்டடாக படிக்க இப்போதே சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள்.